மக்கள் மருந்தகம் மெடிக்கல்லேருந்து இன்றைக்கி ஒரு டேப்லெட்.
அனைவருக்கும் வணக்கம். மேய்ச்சலுக்கு போன இடத்துல முள் அடிபட்டு இந்த கண் இந்த அளவுக்கு பாதிப்பாகிருச்சு. மாட்டு ஒன்றுக்கு கண்ணில் நீர் வடிஞ்சதால் தம்பி ஒருத்தர் வீடியோ அனுப்பியிருந்தார், இதுக்கு என்ன பண்ணணுன்னு. நான் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த சொட்டு மருந்து கண்ணில் விட சொன்னேன். ஒரு வாரம் பத்து நாள் காலை மாலை இரண்டு வேளையும் விட்டுட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லபடியாக ரெடியாக இருக்குது. அதுதான் இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்க. ஸோ இந்த சொட்டு மருந்து அனைத்து கடைகள்லையும் கிடைக்கிது. கண்ணில் அதிகமாக நீர் வர்றது, கண் சிவப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த சொட்டு மருந்தை நீங்கள் எந்த ஒரு தயக்கமின்றி பயன்படுத்தலாம். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இது போன்ற பயனுள்ள கால்நடை மற்றும் மருந்துகளை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.